அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். செவ்வாய் காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த பதிவை தொடங்குவோம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்ன அஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயாத். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி 2025 வருடம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி வரை ஒரு 79 நாட்களுக்கு, தமிழ் மாத தேதிப்படி தை மாதம் 5ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 24ஆம் தேதி வரை கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி புனர்பூச நட்சத்திரத்திலே ஒரு 79 நாட்கள் சஞ்சாரம் செய்வார். மாசி மாதம் 9ஆம் தேதி வரை செவ்வாய் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். கடந்த ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி முதல் சிம்ம ராசிக்கு 12வது இடமான அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்திலே 4 9ஆம் வீட்டின் அதிபதி சுக பாக்கியாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். தை மாதம் 5ஆம் தேதி வரை 12வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா விவசாயம், வீடு, நிலம், சொத்து வழியில், உடல் ஆரோக்கியத்தின் வழியில் உங்களுக்கு பண விரய செலவுகள் ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு வண்டி வாகனத்தில் செலவுகள் அதிகமாக வந்திருக்கும். வீடு, நிலம், சொத்து சார்ந்து விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். அல்லது விற்கணும்னு விலை சொல்லிக்கின்றிருப்பவர்களுக்கு நினச்ச மாதிரி விலை வந்திருக்காது, விற்றிருக்க முடியாது. தாய் தந்தையரிடம் அசிங்க அவமானப்படக்கூடிய நிலையெல்லாம் சிம்ம ராசி என்பதற்கு ஏற்பட்டிருக்கும். 12வது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது இரவு உறக்கம் குறைந்திருக்கும். காலில் அடிபடுறது, இரத்த காயங்கள்லாம் ஏற்படுத்தியிருக்கும். அதிக நேரம் பாத யாத்திரை, கிரிவலம் காலுக்கு அதிக அலைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கும். நவ கிரகங்களில் செவ்வாய் அப்படின்னாலே மனித உடலில் இரத்தம், வீரம், சக்தி, சுறுசுறுப்பு, ஆக்ரோஷம், அதீத கோபம், அதீத துணிச்சல். செவ்வாயினுடைய தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா காவல்துறை, இராணுவம், மருத்துவம், மின்சாரம், விவசாயம், மண், நிலம், பூமி சம்மந்தப்பட்ட தொழில்.
சுய ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருந்தார் என்றால் உடல் கம்பீரமாக இருக்கும், நிமிர்ந்த வேகமான நடை இருக்கும். செவ்வாய் சுய ஜாதகத்தில் கெட்டுவிட்டார் என்றால் அந்த ஜாதகனுக்கு ஆயுள் குறையும், எண்ணற்ற நோய் தொற்றிக்கொள்ளும், தைரியம் குறையும், அரசு அரசியல் தொடர்புகள் இல்லாமல் இருக்கும். மேசம் விருச்சிக ராசிக்கு அதிபதியானவர் செவ்வாய். கடகராசியில் நேசமும் மகர ராசியில் உச்சமும் பெறுகிறார். செவ்வாய் மனிதனுடைய வாழ்க்கையில் அட்ரஸை கொடுப்பவர், இருப்பிடம், நிலம், சொத்துக்களை குறிப்பவர். சகோதரக்காரகன் செவ்வாய் பகவான். சிம்ம ராசி அன்பர்களுக்கு 12வது வீட்டிலிருந்து அடுத்த 79 நாட்கள் லாபஸ்தானமான 11வது வீட்டிற்கு செவ்வாய் செல்கிறார். இது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது. கடந்த 3 மாத கால சூழ்நிலைகள் மாறுகிறது. 11வது வீட்டிற்கு செவ்வாய் வரும்போது பூமி, விவசாயம், மண், நிலம் சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அதிக லாபங்களை கொடுக்கும். விவசாயத்தில் கடந்த 3 மாதம் ஆடு, மாடு, கால்நடை, கோழி அல்லது வெள்ளாமை விரயம் ஏற்பட்டிருந்தால் அடுத்த 79 நாட்கள் நல்ல லாபங்களை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் 11வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய தொழில் கொடி கட்டி பறக்கும். நீங்கள் சொன்ன விலைக்கு நிலங்கள் விற்று போகும். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. 11வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து 4ஆம் பார்வையால் சிம்மராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பரிசுகிறார். அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். இந்த கால நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கேது புத்தி, புதன் புத்தி, செவ்வாய் புத்தி நடக்கக்கூடியவர்கள் அடுத்த 79 நாட்கள் கவனமாக இருக்கணும். செவ்வாய் கேது பார்வையில் இருந்தாலும் சரி, கூட்டணியில் இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களுக்கு கேடு விளைவிக்கும். சிம்ம ராசிக்கு 11வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து 4ஆம் பார்வையால் கேதுவை பார்வை செய்யும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கால நேரத்தில் கேது புத்தி நடஞ்சினா உங்கள் மூத்த உடன் பிறந்தவர்களுக்கு இரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். உடலில் உள் உறுப்புகள் சம்மந்தப்பட்ட நோய் வரும். கட்டி, கொப்பளம், ப்ரெஷர் இந்த மாதிரி அதிகமாக உடல் உபாதைகளை காட்டும். மருத்துவ செலவுகள் கூடுதலாக வரும். அல்லது அண்ணன் தம்பிகளுக்குள் சண்டை சச்சரவுகள், விரோதம் ஏற்படும். புதன் புத்தி நடந்துச்சுன்னா எந்த திசையாக வேண்டுமானாலும் இருக்கலாம். புதன் புத்தி நடந்துச்சுன்னா சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாது. பணங்காசு கைமாத்தாவோ கடனாவோ கொடுத்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் திரும்ப வரவே வராது. ஏன்னா உங்களுக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். செவ்வாயினுடைய நான்காம் பார்வையில் கேது அமர்ந்திருக்கும் போது புதன் புத்தி நடஞ்சுன்னா மற்றவரிடம் யாரிடமாவது பணத்தை கொடுத்து ஏமாந்து போகக்கூடிய நிலை ஏற்படும். பண விஷயங்களில் கவனம், பேச்சில் கவனமாக இருக்கணும். பொது இடங்களில் பேசினாலும் சரி, சபையில் பேசினாலும் சரி, குடும்பத்தில் பேசினாலும் சரி, உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தையின் மூலம் பிரச்சனைகள் வரும். செவ்வாய் புத்தி நடஞ்சுன்னா குறிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு செவ்வாய் திசை 7 ஆண்டு காலம் உண்டு. மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் ரத்தம் டெஸ்ட் எடுத்துங்க. ரத்தம் சார்ந்த பிரச்சனைலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சொத்து பேரில் கடன் வாங்கி வீடு கட்டுறது, சொத்துக்களை அடமானம் வைக்கிறது, அல்லது பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரிடம் சொத்து வழியாக பிரச்சனைலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கேது புத்தி, புதன் புத்தி, செவ்வாய் புத்தி நடக்கக்கூடிய சிம்மராசி என்பர்கள் அடுத்த 79 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. கடந்த ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி முதல் சிம்மராசிக்கு 12வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து அவருடைய 8ஆம் பார்வை சிம்மராசிக்கு 7வது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் மேல் விழுந்தது. அப்போ செவ்வாய் பார்வையில் சனி அமரும்போது பெரும்பாலும் விபத்து, வழக்கு, கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவு இந்த மாதிரிலாம் அதிகமாக நாட்டுக்கே நடந்தது. 7வது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது கணவன் மனைவிக்குள் அனுசரிப்பு இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவுலாம் ஏற்பட்டிருக்கும். நண்பர்கள் கூட்டாளிகளிடம் விரோதம்லாம் கூட வந்திருக்கும். அந்த நிலை சிம்மராசிக்கு எதிர்வரக்கூடிய 79 நாட்கள் மாறும். 11வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து அவருடைய 7ஆம் பார்வை 5வது வீட்டின் மேல் விழுகிறது. சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுடைய மூத்த குழந்தைக்கு வேண்டியதை இந்த கால நேரத்தில் செய்து கொடுங்க. பூர்வீக சொத்துக்களில் வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல், பரம்பரையாக தீராமல் இருக்கக்கூடிய பகையெல்லாம் கூட இந்த கால நேரத்தில் தீரும். சொத்து சார்ந்த வழக்குகள் இருந்துச்சுன்னா இந்த கால நேரத்தில் தீர்வதற்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை சிம்மராசிக்கு 6வது வீட்டின் மேல் விழுகிறது. குறிப்பாக கடன் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. வாங்கின இடத்துல கடனை திருப்பி கொடுக்கலாம். வழக்கு வில்லங்கம் தீரும். வேலை நன்றாக இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இதெல்லாம் எதிர்வரக்கூடிய 79 நாட்கள் சிம்ம ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம்.
அடுத்த 79 நாட்கள் சிம்மராசிக்கு 11வது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடியும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட்டாகும். திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. மூத்த அண்ணன் அக்கா சகோதர சகோதரிகள் மூலம் நல்ல வருமானம் வரும். 11வது வீட்டிலே செவ்வாய் செல்லும்போது புதிய நண்பர்கள், ஆண் பெண் நண்பர்கள் கூடுதலாக வருவாங்க. உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. நண்பர்கள் மூலம் கூட்டாக சேர்ந்து தொழிலோ வியாபாரமோ வர்த்தகமோ சிம்மராசி நண்பர்கள் இந்த கால நேரத்தில் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கால நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். செவ்வாய் வலுவாக இருக்கிறார். ராகு கேது இன்னொரு 4 மாத காலம் சிம்மராசிக்கு சாதகமில்லாமல் இருக்கிறார். 8வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது தை மாதம் 15ஆம் தேதி சுக்கிரனும் கூட்டணி சேர்கிறார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் பார்த்துங்க. கெட்ட பழக்க வழக்கங்கள் மூலம் பண விரயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. 2வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது தாராளமாக தேவையில்லாமல் செலவு செய்யாதீங்க. பணத்தை பாதுகாத்து வைப்பது நல்லது. சிம்மராசிக்கு 10வது வீட்டிலே தை மாதம் 29 வரை குரு வக்கரகதியில் இருக்கிறார். குரு வக்கரகதியில் இருக்கும்போது தொழிலும் சரி வேலையும் சரி நல்ல வருமானத்தை கொடுக்கும். குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு பதவியில் இருப்பவர்கள் நீங்கள் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். அகம்பாவமாக என்னை விட யாரும் பெரியாள் இல்லை என்று அகம்பாவமாக இருந்தீங்கன்னா பதவி பறி போய்விடும். சிம்மராசி என்பதற்கு நவ கிரகங்கள் வழிகாட்டுகிறது. நீங்கள் உங்கள் பொறுப்பு உணர்ந்து செயல்படுவது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.